மருத்துவரால் கைவிடப்பட்டவர்களுக்கு கை கொடுக்கும் பாடைக்காவடி மாரியம்மன். மழையின்றி உலகம் இல்லை, மாரி அல்லாது காரியமில்லை. எனவே ஊர்தோறும் மாரியம்மனுக்கு கோயில் உண்டு, கோடைதோறும் விழாவும் உண்டு. யார் கடன் இருந்தாலும் மாரி கடன் செலுத்த மக்கள் மறப்பதில்லை. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வரதராஜம்பேட்டை மகா மாரியம்மன் பாடைக்காவடி மாரியம்மன் என்ற பெயரில் புகழ்பெற்று விளங்கும் தேவி பராசக்தி ஒரு பெண் குழந்தை வடிவில் தோன்றி அற்புதங்கள் செய்து திருக்கோயில் வலங்கைமான் என்னும் இடத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறாள். வேண்டும் வரமளிக்கும் வித்தகிரியாகவும் பம்பர்களை வருத்தும் மரசெல்வியாகவும் அம்பாள் வலங்கையில் விளங்கி வருகின்றாள். மாரியம்மன் அன்னை பராசக்தியின் ஒரு அம்சமாக வெப்பம் தீர்த்து மழை தந்து உயிர்காக்கும் மகாசக்தியாகவே நம்பப்படுகின்றனர். அன்னை உலகியல் வாழ்க்கைக்கு உதவ வேறு வேறு அருட்செயல்கள் புரிய ஊர்தோறும் உருவெடுத்துள்ளாள். மழையை பொழிவித்து மாநிலம் காக்க மாரியம்மனாகவும், நோயகற்ற பத்ரகாளியாகவும், பீடை அறியும் பிடாரியாகவும், பிள்ளைகளை காக்க காத்தியாயினி அம்மனாகவும், எல்லையிலிருந்து தொல்லை அளிக்கும் எல்லையம்மனாகவும், பகையை அழித்து வெற்றி தரும் கொற்றவை என்னும் துர்காதேவியாகவும் பராசக்தி தோன்றியுள்ளாள். மாரியம்மன் மழை தரும் தெய்வம் என்பதால் தான் மாரியம்மன் திருவிழா தை முதல் ஆனி வரை நடைபெறுகிறது. பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய மாதங்கள் கடுங்கோடை காலமாதலின் அப்போது மாரியம்மன் வழிபாடு மிகுதியாக உள்ளது. மாரியம்மனுக்கு குளிர்ச்சி என்னும் பொருளுடைய சீதள தேவி என்னும் பெயரும் உண்டு. கோடை காலத்தில் வரும் அம்மை என்னும் நோயை அகற்றுபவளாக மாரியம்மனே எண்ணப்படுகிறாள். அன்னை பராசக்தியே உலகின் வெப்பம் நீக்கி உயிர்களை காக்கும் மழையைப் பொழிய மாரியம்மனாக தோன்றினாள் என்று பலரும், பரசுராமரின் தாய் ரேணுகாவே மாரியம்மன் என்றும் சிலரும், சூரனை சம்ஹாரம் செய்த சக்தியே மாரியம்மன் வழிபாடாக மாறிற்று என்றும், கண்ணகி வழிபாடே மாரியம்மன் வழிபாடாக மாறிற்று என்றும் சிலர் கருதிய போதும் மக்கள் மாரியம்மனை பராசக்தியின் ஒரு அம்சமாக வெப்பம் தீர்த்து மழை தந்து உயிர்காக்கும் மகாசக்தியாகவே நம்புகின்றனர். வலங்கைமான் வரதராஜம்பேட்டை தெருவில் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னர் காதக்கவுண்டர் என்பவர் வசித்து வந்தார். அவர் மனைவி கோவிந்தம்மாள். இருவரும் இறைபக்தி மிக்கவர்கள். கணவர் விவசாயம் செய்து வந்தார். அவரது மனைவி தின்பண்டங்கள் விற்று வந்தார். வலங்கையின் தென்கிழக்கில் உள்ள புங்கஞ்சேரி என்ற கிராமத்தில் அவருக்கு வியாபாரம் அதிகம். ஒரு நாள் வெள்ளிக்கிழமை புங்கஞ்சேரியில் நல்ல வியாபாரம், நிறைய நெல்லும் காசும் கிடைத்தன. எல்லாம் இறைவனின் செயல் என்று எண்ணி அங்குள்ள ஒரு குளத்தில் நீராட கணவன் மனைவி இருவரும் சென்றனர். அங்கு ஒரு பிராமணரும் அவர் மனைவியும் குழந்தையுடன் அங்கிருந்த அடைக்கலங்காத்த ஐயனார் கோயில் பக்கம் போவதை பார்த்தனர். குளித்துவிட்டு வரும் வழியில் அங்கு குழந்தை ஒன்று அழுவதை கண்டனர் கணவன் மனைவி. அக்குழந்தையை தனது ஊருக்கு கொண்டு வந்தார்கள். அந்த குழந்தையை அவ்வூர் நாட்டாண்மையை வளர்ப்பதாக கூறினார். ஆனால் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, தானே வளர்க்க விருப்பப்பட்டாலும் நாட்டாமையை எதிர்த்து பேச முடியாமல் மனதுக்குள் வருத்தம் அடைந்தாள். சிறிது நாட்களில் நாட்டாமைக்காரர் ஊரில் விலங்குகளுக்கும் மக்களுக்கும் நோய் ஏற்பட்டது. ஊர் முழுக்க நோயால் அவதிப்பட்டது. அந்த நேரம் அக்கிராமத்தில் ஒருவருக்கு சாமி வந்த ஆவேசத்துடன் அந்த குழந்தையை கோவிந்தம்மாளுக்கு கொடுத்து விடவும் என்று கூறிவிட்டார். அதன்படி குழந்தை ஒப்படைக்கப்பட்டது. கோவிந்தம்மாள் அக்குழந்தைக்கு சீதளா என பெயரிட்டு 7 வருடம் வளர்த்து வந்தாள். திடீரென ஒரு நாள் கடுமையான நோயால் அக்குழந்தையின் உயிர் பிரிந்துவிட்டது. அக்குழந்தையின் மேல் பாசம் அதிகம் வைத்ததால் தமது வீட்டின் கொல்லையில் தோட்டத்தில் அடக்கம் செய்துவிட்டனர். குடமுருட்டி ஆற்றில் நீராடிவிட்டு வருவோரில் சிலர் கோவிந்தம்மாள் வீட்டு கொல்லைப்புறம் வந்தபோது ஆவேசம் வந்து சாமி ஆடினர். அவர்கள், நான் தான் மாரியம்மன், குழந்தை வடிவில் இங்கு வந்தேன், என்னை வழிபடுவோருக்கு அருள் புரிவேன் என்று கூறினார். சீதலாதேவி மகாமாரியம்மன் கோவிலாக பெயர் பூண்டு வரம் தரும் தெய்வமாக அன்னை பராசக்தி அங்கேயே விளங்கினாள். திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டத்தை சேர்ந்தது வலங்கைமான் நகர். குடந்தையிலிருந்து மன்னார்குடிக்கு செல்லும் நெடுஞ்சாலையில் குடந்தைக்கு 9 கிலோமீட்டர் தெற்கே உள்ளது. குடமுருட்டி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள இவ்வூர் நீர்வளமும் நிலவளமும் நிரம்பியது. இவ்வூருக்கு வந்து செல்ல குடந்தையிலிருந்தும் மன்னார்குடியிலிருந்தும் திருவாரூரிலிருந்தும் பேருந்து வசதி உள்ளது. மாரியம்மன் தலத்திற்கு வடக்கே கோயில்கள் மிகுந்த குடந்தையும் தெற்கே குருஸ்தலமாகிய ஆலங்குடியும் அமைந்துள்ளதால் வெளியூர் பக்தர்கள் இவ்வூர் வழியே அடிக்கடி பயணம் செய்கின்றனர். அருள்மிகு மகாமாரியம்மன் திருக்கோயில் நெடுஞ்சாலையை ஒட்டி கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. மற்ற சிவாலயங்களில் உள்ள சிவபெருமான் திருவுருவில் இடது கையில் மான் இருக்கும். ஆனால் வலங்கைமானில் உள்ள சிவபெருமான் திருவுருவில் வலது கையில் மான் இருப்பதால் இவ்வூருக்கு வலங்கைமான் என்று பெயர் வந்ததாக சிலர் கூறுகின்றனர். சீதையின் விருப்பத்தினால் மாயமானை ராமபிரான் துரத்தி சென்றபோது அம்மான் இங்கு வலப்புறமாக ஓடியதால் வலங்கைமான் என்று இவ்வூருக்கு பெயர் வந்ததாக சிலர் கூறுவர். ராமாயண கதையை ஊருடன் தொடர்புபடுத்தி பேசும் செவிவழி செய்திகள் நிரம்ப உள்ளன. வலங்கைமான் மகாமாரியம்மன் ஈசானிய திசையில் அமைந்துள்ளது. அதனால் இவ்வூர் தெய்வத்தன்மையும் நீர்வளமும் நிலவளமும் சிறப்பாக பெற்றுள்ளது. தெய்வீக சக்தி நிரம்பி பொங்குவதற்கு ஈசானிய திசையும் ஒரு பெருங்காரணமாக உள்ளது. கிழக்கு நோக்கிய வாசவி அமைந்துள்ளது. திருக்கோயிலின் கருவறையில் எழுந்தருளி இருப்பவளே சீதளாதேவி மகாமாரியம்மன். இவள் அமர்ந்த நிலையில் நாற்கரங்களுடன் திகழ்கின்றாள். வலது மேற்கரத்தில் உடுக்கையும் இடது மேற்கரத்தில் சூலமும் உள்ளன. வலது கீழ்கரத்தில் கத்தியும் இடது கீழ்கரத்தில் கபாலமும் உள்ளன. இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டு அன்னை வீர சிம்மாசனத்தில் அமர்ந்துள்ளாள். இரு தோள்களின் மீதும் இரு நாகங்கள் உள்ளன. பக்தர் பலர் பல்வேறு வேண்டுகோளை அன்னையின் திருவடியில் வைக்கின்றனர். அவை காலப்போக்கில் நிறைவேறி வருவதால் தான் மக்கள் தொடர்ந்து அன்னையின் ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்தும் வேண்டுதலை செலுத்திக் கொண்டும் உள்ளனர். மேலும் இத்தலத்தில் ஒரு சிறப்பு பாடைக்காவடி. மருத்துவரால் கைவிடப்பட்டவர்கள் நோய் தீர்ந்தால் பாடைக்காவடி எடுப்பதாக வேண்டிக் கொள்கிறார்கள். அவ்வாறு அவர்களின் வேண்டுதல் நிறைவேறும் சமயம் அம்மனுக்கு நேர்த்திக்கடனாக பாடைக்காவடி எடுத்து தங்களது நேர்த்திக்கடனையும் அன்பையும் வெளிப்படுத்துகின்றனர் பக்தர்கள். பாடைக்காவடி என்பது இறந்தவர்களுக்கு செய்யும் அனைத்து முறைகளையும் செய்து எடுக்கப்படும் காவடியாகும். அதே போன்று காணாமல் போன பொருளை கிடைக்க செய்வது, அந்த பொருள் கிடைத்தால் அதை அப்படியே அம்பாளுக்கு கொடுப்பதாக வேண்டிக் கொள்வது, தமது அங்கங்களில் எப்பகுதி பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அப்பகுதி சரியாக வேண்டும் என்று அம்மன் சன்னதியில் அங்க பிரதர்சனம் செய்தும் வேண்டிக் கொள்கின்றனர். இக்கோவிலின் சிறப்பே திருமாங்கல்ய பிரார்த்தனையாகும். கணவனுக்கு உடல்நிலை உபாதைகள், உயிருக்கு ஆபத்து, இப்படி இன்னும் எவ்வளவோ. அத்தனைக்கும் அம்பாளிடம் உயிர் பிச்சைத்தா உனக்கு மாங்கல்யத்தை காணிக்கையாக ஆக்குகிறேன் என்று வேண்டிக் கொள்வர்.
திருமணமாகாதவர்கள் திருமணம் நடைபெற்றால் அத்திருமாங்கல்யத்தை அம்பாளுக்கு காணிக்கையாக்குகிறார்கள். உண்டியல் முழுவதும் திருமாங்கல்யம் நிறைந்ததாக எப்பொழுதும் இருக்கும். அம்மை கண்டவர்களின் மாமருந்தாக பயன்படுவது அன்னையின் அபிஷேக பாலும் வேப்பிலையும் தான். குழந்தை வரம் குழந்தை இல்லாதவர்கள் அம்பாளிடம் வேண்டிக் கொண்டு வெள்ளியில் தொட்டில் செய்தும் மணி வாங்கியும் குழந்தையின் எடைக்கு எடை நாணயங்களை வைத்தும் ஒரு சில பக்தர்கள் தமது குழந்தைக்கு அம்பாளின் பெயரை வைத்தும் வேண்டுதலை நிறைவேற்றுகிறார்கள். அதே போன்று இத்திருத்தலத்தில் யமபயம் நீங்கிடவும் குழந்தை வரம் பெற்றிடவும் அம்பாளின் முடிக்கயிறு பெற்று செல்கின்றனர். இக்கோயிலில் திருவிழாக்கள் 9 நாட்கள் நடைபெறும். செடில் திருவிழா, மஞ்சள் நீர் விளையாட்டு, புஷ்ப பல்லக்கு என்று அத்தனை நாட்களும் பக்தர்களின் கூட்டம் அலைமோதும். இக்கோயிலுக்கு ஒருமுறை வந்து அம்பாளை பார்த்தவர்கள் வருடா வருடம் பங்குனி மாதம் அம்பாளை பார்க்க விரும்புவர். அவ்வளவு அழகுடன் காட்சி தருகிறாள் அம்பாள்.